ஏன்
எங்க போய் இவ்வளவு நேரம்? உங்களுக்காக நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய அப்பா அம்மா எவ்வளவு பொய் சொல்லி நான் வந்துட்டு தெரியுமா? நீங்க ஆம்பளைங்க மட்டும் பொறுமையா நின்று நிதானமா வரீங்க. பொம்பளைங்க நாங்க எவ்வளவு சீக்கிரமா வந்துருக்கோம்.
ரொம்ப நேரம் உனக்கு காக்க வச்சிருக்கான்.
ரொம்ப நேரம் காக்க வச்சு சொல்லாதே, என்ன ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டீங்க. ஆனா நீங்க வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு. யாருன்னா என்ன தூக்கி போயிட்டு இருக்க முடியுமா?
யார் அது அப்படின்னா? கனிமொழி, உன்னை பார்ப்பதற்கு பறந்தோடி வந்து விட்டேன். தங்கச்சி சமாளிச்சுட்டு வர நேரம் ஆச்சு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் ஆரம்பத்துல இருந்தே தங்கச்சி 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 தானா? உங்க தங்கச்சியை வச்சுக்கிட்டு என்னையே லவ் பண்ணீங்க.
ஏம்மா? ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதாவது என் தாய் தந்தை இறந்துட்ட பிறகு உன் தங்கை செல்லமா வளர்த்து விட்டேன். தங்கையை பிரிந்து என்னால் இருக்க முடியல.
என்னங்க உங்க தங்கச்சி மேலே பாசம் இருக்கட்டுங்க, என் மேலே கொஞ்சம் பாசத்தை வைங்க. நான் வேணாம்னு சொல்லல.
ஐயோ, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியுமா?
ஓ விட்டுட்டியே.
ஐயோ, அப்படிலாம் கொஞ்ச நேரம் தானே காத்து, அதுக்குள்ளேயே அப்படி கோச்சுக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, நான் எவ்வளவு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. எங்க வீட்டுல தேடுவாங்கல்ல என்ன?
கோபம் வேண்டாம். எல்லாம்
நல்லா தடவி கிடக்குறப்பா நீ.
முகத்தை வந்து காட்டு.
முகத்தை காட்டாத, வேற என்ன என்ன காட்டுற பின்ன?
சிரிச்ச முகத்தோட இரு, கோபத்தை காட்டாத.
வார முகம் தான் நேரு நேரம் தான் பாத்துக்கிறேன். வேற என்ன நான் பின்னாடி காட்டுக்கிறேன்? எப்பயுமே நான் சிரிச்ச முகமா தான் இருப்பேன். எந்த ஆவேன். நான் என்ன சொன்னா, லவ் பண்ணா கூட நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கலாம், இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் கண்ட்ரோலாவே இரு.
ஏன்
அப்புறம் காதலிச்சு அப்புறம் லோன் சொல்லி வச்சு விட்டு விட்டு போயிட்டு போறேன்.
அப்படிலாம் தவறு நினைக்காத.
பாடுறா சொல்ல சொல்லத்தான்.
கனிமொழி, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன்ற புருவம், முகுந்தா பறிப்பது நெத்தி, கருமேகமான கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள், அடடட உன்னை பார்ப்பதை உள்ள துடிக்கிறது போயன்.
என்னங்க? ஆ ஆ மார்பு தோள்கள் எப்படிங்க?
இன்பத்தின் இருப்பிடமே, எழிலிருந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமயிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வா என் பக்கம், உனக்கு ஏன் வெட்கம்?
கரியமதே எனக்கு எங்க வெக்கலாம் இருக்குது? வெக்கத்தெல்லாம் தூக்கி எப்போ போட்டுதான் வந்துட்டேன். என்ன
கனிமொழி, சொட்டும் தேனை போல் பார்க்கும் வார்த்தை, கொட்டும் பார்க்கும்
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல்
பட்டு பூவை பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி
ஆசை எண்ணங்கள் செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
சொர்க்கம் தேடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கற்று கவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும். மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு அங்கெல்லாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கனிமொழி,
என்னங்க நீங்க இருக்கிற அவசரத்தை பார்த்தாக்கா என்ன நீ என்னன்னா பண்ணி என்ன லோடு கிடையாது பயமா இருக்கு.
கனவுல நீதான், நனவுல நீதான், கனவுல வரப்பாரு ஆட்டா.
என்னங்க கனவெல்லாம் என்னைக்குமே பலிக்காதுங்க. கனவெல்லாம் கண்டு வீணா என்னங்க கற்பனை வளர்த்துக்கிறீங்க?
தெரியும் மாமியே.
அப்படியா? என்னங்க எனக்கும் ரொம்ப நாளா ஆச்சு உங்களை பார்த்து.
ஆகட்டும்.
உங்களை விட்டு போகவும் மனசு இல்ல.
நாம் இருவரும் ஒன்றா படித்தோம்.
ஆனா வீட்டுல நீங்க ஒரு பக்கம் மனசு டபக் டபக் டபக்னு அடிக்குதுங்க.
இருக்கதான் செய்யும், இருக்கதான் செய்யும்.
பைத்தியம் நான் என்ன கரெக்டா செய்யற பாரு அந்த வேலை. பழக்கண தோசை உங்களுக்கு அதெல்லாம்.
கொச்சின் அவுட்டா இருக்கு.
அப்படி இல்லைங்க, நீ இப்பதானே மாறி இருக்கிற. போக போதான்
என்னடி மாறி இருக்கு?
கொஞ்சம் என்னங்க உங்களை பார்க்கும் போது என் மனசே மாறிடுச்சுங்க.
தளபதியா நோ அவர் கூப்பிடான்.
எப்படி?
எப்படி தெரியுமா? என்னங்க வண்டிக்கார சொந்த ஊரு
எப்படி எப்படி அந்த பஸ்ல
சபாஷ்!
மதுரை, இது சட்டித்தான செய்யலாமா?
வந்தியா? நீ எப்படி போக போற? போறேன்னா?
வண்டிக்கார சொன்ன ஒரு மதுரை, அது சட்டித்தனம் செய்ய நம்ம போகிறே.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சட்டித்தான செய்யலாமா? சாட்டியாக
ஆஹா.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அது சண்டித்தாலும் செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அதை சண்டித்தாலும் செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அதை சண்டித்தாலும் செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அதை சண்டித்தாலும் செய்யலாம மதுரை மதுரை குதிரை.
அப்பா பாக்குறேன். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே என்ன
தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
இந்த நாட்டை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. ஒவ்வொரு வீதியா நான் சொல்லிக்கிட்டே வரேன், பார்க்கலாமா? போ பாதவன, கமான் கமான்.
அவன் பேரை சொன்ன மனப்பொழுது வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம்.
ஆமாங்க பேரை சொன்னா ஆளு காத்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூட்டம், அது மூலமாக துளிர்விடும் மாலை உன் நடையில் நானும் கொண்டடைக்கலம் இனி நீ சொல்லும் வார்த்தையெல்லாம் நான் தான்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆமா, இது என்ன இது? இந்த வீதியில குதிரைகளும் யானைகளும் அதிகமாக இருக்கிறது.
எங்க இது படை வீரர்கள் இருக்கும் வீதி.
ஓ, படை வீரர்கள் இருக்கு.
ஆமாங்க, கடை வீதி அண்ணாண்ட இருக்குது.
சரி, அடுத்த வீதி அப்படியா?
அதை காட்டுற பாக்கா.
ஆத்தோர காசி பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி உமழகி தேங்கும் சோலை. ஆத்தோர காசி பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடி உமழகி தேங்கும் சோலை. உன் அடிமையில் நான் இருந்து கொண்டு அடைக்கலம் கண்டேன், ஒரு பூமி உன் துணைக்காக நானே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
முதல்ல நான் நின்னுங்கிற என்ன பிடிக்காது, அங்க போய் பிடிக்கிறா கேராத்து பண்ணி. டேய் ஏய் போடியாப்பா. ஆளை பார்த்தோன்னே பணக்காரன் எவன் ஏழை எவன் தெரிஞ்சிச்சான் உங்களுக்கு.
பாவி
நேரமா அங்க கட்டி பிடிக்கிறா, நாங்க நின்னுங்கிற கிராஸ் பண்ணி போதுங்க.
இல்ல இல்ல, ஏன் அந்த பொண்ணு
அது
பயத்துல ஓடியாந்தாங்க. யாரு
என்ன பயமா இருந்தா கூட நாங்க இப்படி ஒன்னா எவங்க கட்டி பிடிக்க வேண்டியதா?
இருப்பா, அதுக்காக அந்த பெண்ணை திட்டாது.
ஆ ஏன் நீ என்ன ஒரு மாதிரியா பேசுற?
இரு இரு இரு, அந்த பெண்ணு யாரு என்ன?
என்ன பாப்பா, பாம்பா பாம்பை பார்த்தா நீ பயப்படுற, ஓடி போயிடு.
பாம்பு பாம்பு
அப்பா அடிச்சு போட போறேன் நான். அது முன்ன பொம்பளை வந்து மரத்திலே புளி வரட்டுறாங்கிறான், நீ நான் பாம்பு பார்த்து பயப்படுற.
பாம்புங்க.
ஏ தமிழ் அதான் போயிடுச்சு, அடிச்சு சேர்த்துட்டாங்க, நீ ஏன் பயப்படுற?
எங்க போயிடுச்சு?
அது போயிடுச்சு, எங்க போயிடுச்சு? ஆ ஆ ஓடிச்சு ஓடிச்சு.
உண்மையா?
இவன் தான் காப்பாத்துனா.
யாரு என்னன்னு அவங்க பேர் என்ன?
நீனா ஒரு மாதிரி ஆகிட்டா அதுங்க.
இல்ல, அந்த பொண்ணை பார்த்த உடனே
என்ன அடப்பா, என்ன கிளாஸ் வாங்குது கண்ணு?
கொஞ்சம் உயரமா தான் பரவாயில்ல.
தமிழ் கொண்டாரா பின்ன யாருன்னு கேட்கணுமா? ஒரு மாதிரி ஆயிட்ட திடீர்னு. என்ன கைக்கெல்லாம் சுவாயிட்டு
இல்ல, படபடப்பு வருதுப்பா.
என்ன சுவாயிட்டு ஞாபகம் வந்துச்சா? ஏமா பாப்பா வணக்கம்மா.
ஏன் வணக்கங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் தான் அபிராமிங்க.
அபிராமியா?
டேய் ஏன் தப்புன்னு போங்க, நீ வேற, நான் வேற எவனா டேய்.
அபிராமி நல்ல பேர் தான்பா.
ஆஹா, சரிதான். புகைய ஆரம்பிச்சிச்சா?
என்ன போக
சரி இரு இரு. அம்மா, இந்த நாட்டுல யார் மானியா?
எனக்கு நான் ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பொண்ணுங்க.
ஐயோ பாமே, அவ்வளோ நகை மாட்டேங்கிறா, ஏன்னு சொல்றேன்.
ஆமா, இதெல்லாம் கடன் வாங்கி போட்டுன்னு வந்திருக்கிறேங்க.
கடன் வாங்கி போடலாமா? தப்பு இல்லை அதெல்லாம்.
ஏங்க போடக்கூடாது?
ஆ சரி பரவாயில்ல, இருட்டு போட்டு கிடக்குறா. சரி விடு, காப்பாத்தியாச்சே, நீ போ.
எங்க போக சொல்றேன்?
நம்மளை பத்தி சொல்லு.
யார் உன்னை பத்தி யார் தெரிஞ்சுக்கணும்?
ஏய், இருந்தாலும் ஒரு பெண்ணை உயிரை காப்பாத்திருக்கிறோம். நம்மளை பத்தி என்ன ஏதுன்னு சொன்னா தானே.
சொல்றேம்மா சொல்றேம்மா, போதான் நிறைய பேர் இருக்கிறான்.
கோவப்படாத.
சரி இரு, இவர் இந்த நாட்டு இளவரசர்மா.
இந்நாட்டு இளவரசரா? எனக்கு என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினது யாருங்க? இவரா?
ஆமா, தொட்டுலாம் ஒண்ணு தூக்கி காப்பாத்தல, நீ தான் வந்து கட்டி பிடிச்சிக்கிற.
எனக்கு என்ன நீங்க தான் காப்பாத்துனீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன மனசால வாழ்த்துங்க.
இல்ல இரு இரு.
போப்பா நீ அப்படி ஏறி ஏறி ஓடிங்கிற நீ.
இல்லப்பா, காப்பாது நன்றி சொன்னாங்க.
நன்றியா நட்டிக்கு நான் அப்படி ஓடிக்கிறேன் நீ. அந்த பொண்ணை மாதிரியா பேசிக்கிட்டே என்னை தொட்டு தூக்கி காப்பாத்துனா ஆத்தல் விந்தா காப்பாத்தணும் நீ. அதே ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அது என்ன பேசிக்கிட்டே?
இல்லப்பா, எப்படி பேசணும்னு தெரியாத பேசுறாங்க.
ஆஹா, இங்க ஏதோ புகையுதுப்பா, புகையுது, காதல் வாசனை புகையுது, எனக்கு இப்பதான் தெரியுது. சேத்தா நீயே வந்து நான்
சரி, நீ என்ன பண்ற? அப்பா எதிர்பார்த்துன்னு இருப்பாரு. நாடே சுத்தி பார்க்க போனா இன்னும் வரலையா என்ன ஏதுன்னு அப்பா எதிர்பார்த்துன்னு போயிட்டு அப்பா சொல்லிட்டாரு என்ன ஏதுன்னு பேசிட்டு.
அப்ப நான் போனோம். நீ பின்னாடியே வந்துடுற, பேச்சு வந்துடுற.
ஆமா பேசு.
ஏய், இது போல நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன
இதே போல தான் எங்கன்னா போனா ஒரு பொம்பளை பார்த்தா பக்கத்துல வந்து தெரிஞ்சு போனா.
நிறுத்தலப்பா, நீ இல்லாம எப்படி?
இந்த பாருங்க, சொல்றது கேளுங்க, வேணா சொல்றது கேளுங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டேன் நானு. இந்த அலெக்சாண்டர் தெரியுமா உனக்கு? அலெக்சாண்டர் தெரியுமா? பெரிய படை வீரன்.
படவீரர்.
எந்த நாட்டுக்கு போனாலும் அவனுக்கு தான் ஜெயம்.
ஓ,
அவனு ஜெயிக்க யாருமே கிடையாது. எல்லா நாட்டுக்கும் ஜெயிச்சிங்கன்னு வந்துட்டான்.
சரி,
அவன் ஒரு நாள் நடு கடலை கப்பலில் போய்க்கிறான்.
கப்பல்ல போயிட்டு இருக்காரு.
அதே கப்பலில் ஒரு வெள்ளைக்காரன் வந்துக்கிறான். வெள்ளைக்காரன் ஒரு சந்தேகம், இந்த ஆள் எந்த நாட்டுக்கு போனாலும் ஜெயிச்சு வந்துடுறானே, இவன் ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்ன ஜெயிச்சுட்டு வராரு அப்படின்னு வெள்ளைக்காரன் சந்தேகம்.
சரி அவனே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவன் நேராக போய் அவனை கேட்டுக்கிறான்.
அலெக்சாண்டர்
ஏங்க உங்க வெற்றிக்கு காரணம் என்னன்னு அலெக்சாண்டர் சொல்ல காணும்.
என்ன
அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்படின்னு ஒரு காவலாளி ஓடி நின்னான்.
கை தட்டணும்னு ஒரு காவலாளி.
என்னான்னு கேட்டான். டேய் கடல் ஏகிற குதிரை அப்படின்னா அவன் குதிச்சான், செத்துட்டான். இந்த வெள்ளைக்காரன் அள்ளு கிடையாது, என்ன நம்ம என்ன காட்டம், இவன் கை தன்னா ஓடியா நின்னா வீடானா வீண் செத்துட்டானே அப்படின்னா.
ஆமா, எதுவுமே
உன்னை அலெக்சாண்டர் கேட்டார், இன்னும் சந்தேகமா அவனுக்கு அப்படின்னு. இன்னொரு காவலாளி ஓடியாந்தான். என்னன்னு கேட்டான். ஏ கடல் வீண் சாப்பிடா, அவனும் வீண் செத்துட்டான்.
அடப்பாவி, அவனும் செத்துட்டான்.
வெள்ளைக்காரனுக்கு இன்னும் ஒண்ணுமே புரியல.
புரியல, பின்ன புரியாதான்.
நம்ம என்ன கேட்டோம், அவன் என்ன பண்ணிங்கிறான் அப்படின்னு ஒன்றும் புரியல.
ஆமா புரியாது.
அந்த அலெக்சாண்டர் இன்னொன்னு கேட்கறான், இன்னும் சந்தேகமா? இன்னொரு கேட்டு இன்னொரு வீர ஓடியாந்தான்.
இன்னொருத்த வரான்,
டேய் கடல் வீண் சாப்பிடா, அவனா வீட்டுக்கு போனான். வெள்ளைக்காரன் எட்டு கை பிடிச்சி, டேய் அந்த ஆள் வீன்னு சொல்றான், எல்லாம் வீந்து வீந்து சாவுறீங்களே என்னடா பிரச்சனை கேட்டான்.
பூச்சி நிறுத்திட்டான். சாவறீங்களே. சரி, என்ன சொன்னா?
அதுக்கு அந்த காவலாளி சொன்னான் பாரு, இவங்கிட்ட இருக்கிறத விட நாங்கள் வீந்தே செத்து போலான்னு அது மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத நான் வாய் மூடி உள்ள போனான்னு இருக்கிறேன்.
ஏ என்கிட்ட இருக்குது,
என்னங்க அங்கிருந்து இட்டுன்னு வந்தேன், எங்கேயும் எத்துமே வைக்கல, இங்கே தான் வச்சுக்கிறேன்.
எங்க கொண்டு வச்சுட்டு வரப்பா?
நான் ஒரு பொண்ணை பார்த்தா தெரிஞ்சு அனுப்புற நியாயமா இது?
அப்படி இல்லை, யார் காவலாளி நினைக்கிற ஒரு ஃப்ரெண்டு.
ஆ ஓ ஃப்ரெண்டு.
ஆமா.
அதான் ஃப்ரெண்டுங்களாம் இப்படி கோட்டை ஊற்றி செத்திருது. நீ லவ் பண்ணி கிடக்குது தெரியுமா? தம்முன்னு இருங்க. இது போல நிறைய நடந்துக்குது.
அப்பா, நீ எப்படியாவது எடுத்து சொல்.
எங்க ஊர் பக்கத்து ஊர் பையன் இப்படிதான் ஒரு திருவிழாவுக்கு போனான். போன கம்யூனிட்டி கூட ஃப்ரெண்டு எடுத்து போனான். சும்மா அவரை வந்துட்டானே.
ஆமா, ஏன் என்ன?
அங்கே ஒரு பொண்ணை பார்த்த உடனே இவன் ஃப்ரெண்டு அமுச்சிட்டு அவர் லவ் பண்ணியிருந்தாரு. ஊருக்காரமாக தான் 10 பேர் குமுறி குமுறி அமுச்சிட்டான் அவனை.
அடடா,
அது போல் உனக்கு ஓணுமா? ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும். நான் போய் நேரம் பார்த்துட்டு வா.
போயிட்டாரு. என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்தாரு.
என்னமோ உன் நிலைமை. சரி வரட்டா? ஆமா, அது அவ்வளோ உயரமாக நீ இவ்வளோ குள்ளமாக எப்படி
ஆ,
என்ன எதுன்னு பேசிட்டாமா
செட் ஆகுமா?
ஒரு ஏணி
போறோம்.
இல்லை செட் ஆகுமா?
நேரத்துக்கு வாயா.
இல்லை ஸ்டூலுக்கு இல்லையா எடுத்துன்னு வரட்டா?
என்ன பேசி போறோம்.
சரி பரவாயில்ல பேசிட்டோம்.
என்னத்துக்கு
பாப்பா வரட்டா?
போயிட்டு வாங்க பத்திரமா.
அது கூட எனக்கு.
ஆமா, உங்களுடைய பேர் என்ன சொன்னீங்க?